கடாரத்தரசன் முன்னுரை. கடாரம் என்பது தமிழ் சரித்திரத்தில் கல்வெட்டுகளிலும் பட்டயங்களிலும் இலக்கியங்களிலும் அங்கும் இங்கும் அள்ளி தெளித்தாற் போல காணப்படும் பெயர். பாரதத்தின் பழங்காப்பியங்களிலும் கூட பொன் விளையும் ஸ்வர்ண பூமியின் ஒரு தலை சிறந்த தேசம் என்று இந்த தேசத்தை குறிப்பிட மறக்கவில்லை. இந்த கடாரம் எங்கே இருக்கிறது? தமிழனுக்கும் அதற்கும் என்ன தொடர்பு? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பேயே திரைக்கடல் ஓடி திரவியம் தேடிய தமிழன் கடல்களை மறித்து கொண்டு கிடந்த நிலங்களில் எல்லாம் தன் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் பதித்துவிட்டே சென்றான். அங்கனம் பரதகண்டத்தின் கலாச்சாரமும் நம் தேசத்தின் கண் எழுந்த இரு பெரும் சமயங்களான சனாதன தர்மமும் பௌத்தமும் பெரும் வரவேற்போடு அங்கீகரிக்கப்பட்டு அதன் மேன்மையான கொள்கைகளால் வளர்ச்சியும் எழுச்சியும் பெற்ற நிலங்களுள் ஒன்றுதான் கடாரம். கடாரம் கடக தீபம், காழகத்வீபம், காழகம், கடகா என்றெல்லாம் அழைக்கப்பட்ட இது தற்போதைய மலேசிய தீபகற்பத்தில் இருக்கும் கெடா என்னும் பகுதியாகும். கீழைக்கடல் தேசங்களின் சரித்திரத்தில் தனக்கென தனியிடம் பிடித்து கொண்ட பேரரசான ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் எழுச்சி முதல் வீழ்ச்சி வரையிலான கால வரைபடத்தில் அதற்கு அடங்கிய தேசங்களின் பட்டியலில் தவறாமல் இருந்து வருகிறது கடாரம். கீழைக்கடல் கடந்த ஒவ்வொரு யாத்ரீகனின் பயணக் குறிப்பிலும் பொன் எழுத்துக்களில் மின்னுகிறது இந்த தேசம். பரத கண்டத்தை சேர்ந்த மக்கள் எங்கே சென்றாலும் தனக்கென ஒரு முத்திரையை பதித்து செல்வது வழக்கம். கடாரத்திலும் அவர்கள் வந்து சென்ற சுவடுகள் ஏராளமாய் மிச்சமிருக்கின்றன. கெடா மாநிலத்தின் மிக உயரமான மலை முகடான குனுங் ஜெராயின் அகழ்வுகள் அங்கே கலைவளம் செழித்து ஓங்கிய வேத ஆகமத்தையும் பௌத்த மார்க்கத்தையும் மையமாக கொண்ட நகர் ஒன்று இருந்திருக்கிறது என்று தெளிவாக்குகிறது. ஜெராய் மலையின் உச்சியில் கடக தீப வலதி வார்ப்பத லோகநாதர் ஆலயம் ஒன்று இருந்ததை நேபாள நாட்டு பாடநூல் ஒன்று எடுத்து காட்டுகிறது. ஸ்வர்ண பூமி பகுதியிலே பரவலாய் கிடைத்துள்ள ஏராளமான கலை படைப்புகளிலும் இந்திய தேசத்து, குறிப்பாய் தமிழகத்தின் கலை தாக்கம் இருப்பது தெரிகிறது. அது 2ஆம் நூற்றாண்டிலிருந்தே துவங்குகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னை சுற்றியுள்ள தேசங்களின் பெயர்களும் பரப்பளவும் மாற்றம் கொண்டு வந்த போதும் கடாரம் எப்போதும் தனித்தன்மை பெற்றதாய் நின்றிருப்பதையும் காண முடிகிறது. இத்தகைய கடாரத்தை தான் ஒரு காலத்தில் ஒரு வீர தமிழன் தன் சோழ தேசத்தின் வரைபடத்துக்குள் சேர்க்க துணிந்ததாக பட்டயங்கள் சொல்கின்றன. ஒரு தேசத்தின் சரித்திரம் எந்நாளுமே அதை ஒட்டிய மற்றைய தேசங்களின் சரித்திரத்தோடு பிணைந்து கிடப்பது இயல்பு. கடாரத்தின் கதையும் அப்படியே. காலத்துக்கு காலம் மாறுபடும் சரித்திர சிக்கல்களுக்குள் நாம் நுழைந்து விடாமல் நம் கதை நடக்கும் காலத்தையும் அதனை ஒட்டிய சரித்திர பின்னணிகளையும் மட்டும் பார்ப்போம். 11ஆம் நூற்றாண்டு இஸ்லாமிய சன்மார்க்கம் எழுச்சி கண்ட காலம். கீழே தேசங்களில் வணிகம் செழிப்புற்று இருந்த காலம். சீனத்தில் சொங் சாம்ராஜ்யம் எழுச்சியுற்றிருந்த காலம் அது.
பரதகண்டத்தில் உத்திரபதத்திலே கஜினி கால் வைத்த காலம். தக்கனத்து சோழ சாம்ராஜ்யம் வடக்கே கங்கை வரையும், மேற்கே சேர பாண்டிய தேசங்களும், தெற்கே ஈழமும், பன்னாயிரந்தீவு, சாந்திமத்தீவு இன்னும் பலவும் கொண்டு பரத வருஷத்தில் குறிப்பிடத்தக்க நிலப்பகுதியை தனது ஆதிக்கத்தில் சேர்க்க துணிந்த காலம் சோழர்களின் பொற்காலம். இத்தகைய காலகட்டத்தில் இந்த பூ உலகின் அத்தனை தேசங்களும் வணிக தொடர்பில் பலமான இணைப்பில் இருந்தன. சொங் மன்னன் பட்டுப்பாதையை நில வழியிலிருந்து நீர்வழி சாலைக்கு மாற்றியிருந்தான். இதனால் வணிகத்தில் மேற்கத்திய தேசங்களை விட கடலடுத்த கீழ்த்திக்கு தேசங்களின் மேலாண்மை அதிகமாக இருந்த காலம் அது. மேலும் சீன சொங் மன்னன் தன் வணிக கொள்கையிலும் அயல் தேசத்து வணிகர்கள் விரும்பத்தக்க பல மாற்றங்களை கொண்டு வந்திருந்தான். அவை காரணமாக தேசங்கள் அத்தனையும் சீனத்தை நோக்கி போட்டி போட்டுக்கொண்டு கடலை கடைந்தன. எக்காலத்திலும் நாடுகளுக்கு இடையே போட்டியும் பொறாமையும் எழும்புவதற்கு ஆயிரம் காரணம் கூறப்பட்டாலும் ஆழமாக நோக்கின் பெரும்பாலும் அவை வணிக ரீதியான காரணங்களையே மையமாக கொள்கின்றன. அதிலும் வாணிபத்தின் உண்மை வலுவை முழுவதுமாய் உணர்ந்திருந்த இந்த காலகட்டத்தில் தேசங்களின் அரசியலில் வணிகம் ஸ்திரமான இடத்தை கொண்டிருந்தது என்பதை நாம் சரித்திர நிகழ்வுகளின் வழியே காண முடிகிறது. அத்தகைய போட்டிகள் நிறைந்த காலகட்டத்தில்தான் நம் கதையும் அமைந்திருக்கிறது. 11ஆம் நூற்றாண்டில் இந்த கதைக்காக நாம் செல்வது முதலாம் ராஜேந்திர சோழன் அரசாண்ட காலத்துக்கு. யார் இந்த ராஜேந்திர சோழன்? தஞ்சையிலே ராஜராஜேஸ்வரம் என்ற பெரிய கோயிலை கட்டி எழுப்பி உலக வரைபடத்தில் தமிழனுக்கொரு தனி கொடியை நாட்டிய பெருவேந்தனான ராஜகேசரி ஸ்ரீ ராஜராஜ சோழனின் புதல்வன்தான் இந்த ராஜேந்திர சோழன். இவனது காலம் தமிழகத்தின் பொற்காலம். இவன் காலத்திய இந்திய மன்னர்கள் ஆண்ட நாடுகளிலேயே தலை சிறந்த நாடாக தன் சோழ நாட்டை முன்னிறுத்தி தமிழனின் தலை நிமிர்த்தியும் தாகம் தீராமல் தமிழகத்தின் எல்லையை நீட்டித்து விரிவுபடுத்தி கொண்டே இருந்தான். இந்த ராஜேந்திர சோழன் 1025 கடாரம் நோக்கி படையெடுத்ததாக அவனது விரிவான மெய்கீர்த்தியும் திருவாலங்காட்டு பட்டயமும் கூறுகின்றன. ஆனால் படையெடுப்புக்கான காரணத்தை அவை கூறவில்லை. இக்காலகட்டத்தில் அவன் படையெடுத்து கை கொண்ட கடாரம் எப்படி இருந்தது? அதை ஆண்ட அரச மரபினர் யாவர்? ராஜராஜ சோழன் காலத்தில் கடாரத்து மன்னரின் விருப்பப்படி நாகையில் ஒரு விகாரை எடுக்கப்பட்டு அதற்காக ஆனைமங்கலம் எனும் ஊரை மானியமாக்கியது கல்வெட்டுக்களால் புலப்படுகிற உண்மை. எனில் படையெடுப்புக்கு சில ஆண்டுகள் முன்பு வரை நட்பில் இருந்த இரு தேசங்கள் திடீரென்று வைரிகளானது எங்கனம்?
கீழ்த்திக்கு தேசங்களிலே பெரும் சக்தி படைத்த நிலப்படையும் நீர்ப்படையும் கொண்டது என பெயர் பெற்ற 7ஆம் நூற்றாண்டில் துவங்கி படிப்படியாய் உறுதி பெற்று மேற்கே அக்ஷய முனையிலிருந்து வடக்கே மாபாளம் வரை நீண்டு கிழக்கே மாயிருடிகங்கம், லங்கா சோகம், மேவிலிபங்கம், மாடமாலிங்கம் என்று கடாரமும் அதனை சூழ்ந்த நாடுகளும் தெற்கே சமுத்திர தீபம் முழுமையும் சாவகம் என்ற யவத்விபீவத்தின் விளிம்புகள் வரையிலும் முழுமையாய் ஒரு குடையின் கீழ் ஆட்சியில் வைக்க துணிந்த ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யமே கடல் கடந்து வந்த சோழப்படைக்கு அடிபணிந்தது சாத்தியம்தானா? எனில் அது எப்படி சாத்தியமானது? இந்த படையெடுப்பினால் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தை சுற்றிலும் அதை சார்ந்துள்ள தேசங்களின் நிலையும் என்ன? இவையெல்லாம் சரித்திரம் பதில் சொல்லாமல் விட்டு சென்ற சில புதிர்கள். இந்த சிக்கலான விவகாரத்தை சரித்திர ஆசிரியர்கள் பலரும் வெவ்வேறு கோணத்தில் அணுகியிருக்கின்றனர். அதுபோலவே இந்த காலத்தின் அவ்விடம் சார்ந்த சரித்திரங்களிலும் சில கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. குறிப்பாக ஸ்ரீவிஜயம் என்ற சாம்ராஜ்யமும் அதன் தலைநகர் குறித்த கருத்துக்களையும் சொல்லலாம். மத்திய சாவகத்தில் தோன்றியது என கருதப்படும் சைலேந்திர மரபினரே ஸ்ரீவிஜயாவிலிருந்து தோற்றுவித்தனர் எனவும் அவர்கள் ஸ்வர்ண தீபத்தின் பாலெம்பங் என்ற நகரத்தை தலைநகராக கொண்டிருந்தனர் என்பது ஒரு சாரார் கருத்தாகவும், வடக்கே பழைய காம்போஜ தேசத்திலிருந்து தெற்கே வந்த ஃபுனான் மரபினரே சைலேந்திரர்கள் என்றும் ஸ்ரீவிஜயத்தை தக்கோலத்துக்கு அருகே சையா என்ற ஸ்ரீவிஜயத்திலிருந்து துவங்கியவர்கள் அவர்களே என்றும் படிப்படியாய் அவர்கள் தெற்கே சாவகம் வரை சென்றனர் என்றும் ஒரு கருத்து உண்டு. இப்படி தோற்றத்திலே பல குழப்பங்களை கண்ட ஸ்ரீவிஜயம் தனக்கென்று விட்டு சென்ற சரித்திர சான்றுகளும் உண்டு. எனினும் அவை மிகவும் குறைவு. சீன குறிப்புகளும் அரபு மற்றும் சீன யாத்ரீகர்களின் பயண குறிப்புகளும் மற்ற நாடுகளில் கிடைக்கப்பெற்ற சான்றுகளுமே ஸ்ரீவிஜயத்தை பற்றி அதிகம் பேசுகின்றன. இப்படி ஒரு குழப்பமான இடத்திலேதான் நம் கதை வளர்கிறது. நம் கதையின் காலகட்டத்தை மட்டும் கருத்தில் கொண்டு பார்க்கையில் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் அப்போதைய பெரும் சொத்தாக கடாரம் என்கிற கடக தீபம் இருந்தது என்பது உறுதியாகிறது. ஆகையால் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் தலைநகருள் ஒன்றாய், கதையின் களமாய், அழகிய தேசமாய் அது நமது கண்முன் நிற்கிறது. சரித்திரம் வெற்றியாளர்களால் எழுதப்படுவது. அது மறைக்கும் ஆயிரம் ஆயிரம் கதைகளும் உண்டு. 2ஆம் நூற்றாண்டுக்கும் முன்பிருந்தே ஸ்வர்ண தீபத்தை சுற்றி வந்த தமிழ் தொட்ட மலாய் காற்று எதிர்த்து வந்த சோழனுக்கு என்ன பதில் சொல்லி இருக்கக்கூடும்? கடாரத்து அரையனோடு நட்பில் இருந்த சோழன் திடீரென்று படை நடத்திய காரணம் யாதாக இருக்கக்கூடும்? அந்த புதிருக்கான விடையை கற்பனை கலந்து தேட முயல்வதே இந்த கதை. கோன் உயர குடி உயரும் என்ற கூற்றுக்கு இணங்க ஒரு மன்னனின் வாழ்க்கையோடு இயைந்து அவனது மக்களின் வாழ்வும் இருக்குமெனில் அவனது வாகையும் வருத்தமும் மக்களையும் சாராதோ?
பொதுவே சரித்திர கதை பேசும் இளவரசர்களுக்கு மத்தியிலே வணிகர்களான நித்திலனும் மித்ராவும் ஒரு புதிய கோணத்தை, பகட்டற்ற எளிய கோணத்தை படிப்பவருக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்குள் உண்டு. இந்த கதையின் களமாக சோழ படையெடுப்பு இருப்பினும் கதையின் பெரும் பகுதி சோழ அரச குலத்தின் வாழ்க்கையை சாராமல் அரச குடும்பத்து மாந்தர்களில் ஒருவரை முதன்மையாக்காமல் வணிகர்களை தேர்ந்தெடுத்ததற்கு அதுவும் ஒரு காரணம். அலைக்கடல் நடுவே பல கலம் செலுத்தி கடாரம் கொண்ட ராஜேந்திர சோழரின் கதையை எளிய முறையில் விளக்கி கூற முடியும் என்ற ஆசையின் முடிவே இந்த கதையின் ஆரம்பம். இப்படிக்கு ஆசிரியர். கதைக்குள் செல்லும் முன்பு கதைக்களம் பற்றிய சில குறிப்புகள். ஸ்வர்ணபூமி. கடல் கடந்த காலம் முதலே ஜம்பு தீபத்து மாந்தருக்கு பொன்னை காட்டி மயக்கிய நிலப்பரப்பு இது. ஸ்வர்ணபூமி அல்லது ஸ்வர்ணத்தீவு, ஸ்வர்ண தீபம் இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறு நிலப்பகுதிகளா என்பது குறித்து சரித்திர ஆசிரியர்களுக்குள் கருத்து வேறுபாடு நிலவுவது உண்மை. ஸ்வர்ணபூமி என்னும் பதம் தீவை சுமத்ராவை குறிக்கும் என்றும், ஸ்வர்ண தீபம் என்பது தீபகற்ப மலேயாவை குறிக்கும் என்றும் இருவேறு கருத்துக்கள் உண்டு. இருவேறு கருத்துக்கள் இருந்தாலும் ஸ்வர்ணபூமி, ஸ்வர்ண தீபம் என்பன இரண்டும் பொன் விளையும் பகுதிகளாய் மேற்றிசை வணிகர்களால் வர்ணிக்கப்பட்ட கீழே தேசங்களான சுமத்ரா மற்றும் மலேசிய தீபகற்பம் இரண்டையுமே குறிக்கும் என்பதால் ஸ்வர்ணபூமி, ஸ்வர்ண தீபம் என்ற இரண்டுமே ஒரே பொருளில் இக்கதையில் எடுத்தாளப்படுகிறது. குழப்பம் தவிர்க்க சுமத்ரா பகுதி சமுத்திர தீபம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம். ஸ்ரீ விஜயம் என்று தமிழ் தேசத்திலும், சான்ஃபோர்ட்ஷி சிர்லி போசி என்று சீன குறிப்புகளிலும், ஸ்ரீ பூசா சபாக் என்று அரபு யாத்ரீக குறிப்புகளிலும் காணப்படும் இந்த தேசத்தின் புவியியல் எல்லைகளும் மேலாண்மைக்கு உட்பட்ட தேசங்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுபடுவது இந்த தேசத்தின் வளர்ச்சி வீழ்ச்சியை காட்டுகிறது. முழு வளர்ச்சி பெற்ற காலத்தில் இந்த பேரரசின் கீழ் 13 தேசங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சீன யாத்ரீகர் ஐட் சிங் எழுதிய குறிப்புகளை கொண்டு பிற்காலத்தில் எழுதப்பட்டதில் சில குழப்பங்களை சான்றுபடுத்துவதோடு ஸ்ரீவிஜயத்தின் பெரும் பகுதி மலேய தீபகற்பத்திலேதான் இருந்திருக்க முடியும் என்றும் அதன் தலைநகரும் தற்போதைய தாய்லாந்தின் தென் பகுதியில் உள்ள ஸ்ரீவிசயா என்பதுமே ஆகும் என்று பலர் கருதுகின்றனர். இரண்டுமே வெவ்வேறு காலகட்டங்களில் தலைநகரங்களாகவும் அல்லது மலேய தீபகற்பத்திலும் ஸ்ரீவிஜய பேரரசின் மண்டல தலைநகர் ஒன்று இருந்திருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. மேலும் ஸ்ரீவிஜய பேரரசின் கீழுள்ள பல தேசங்களை ராஜேந்திர சோழரின் கடற்படை வென்ற போதிலும் ஸ்ரீவிஜயம் வென்றதாக குறிப்பிடப்படாமல் கடாரம் வென்றதாக குறிப்பிடப்படுவது கவனிக்கத்தக்கது. இதன் காரணம் தமிழ் தேசத்தில் கடாரத்துக்கு இருந்த பெரும் மதிப்பாகவும் இருக்கலாம். இந்த படையெடுப்பில் சோழப்படை வென்ற ஸ்ரீ சங்கரராம விஜயோத்துங்கவர்மர் என்கிற மன்னன் கடாரத்து அரசனாக குறிக்கப்பட்டிருப்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. ஜாவா.
சாவகம் என்று தமிழ் சரித்திரத்தில் காணப்படும் தற்போதைய ஜாவா சமவெளிகள் நிறைந்து எரிமலைகள் பல கொண்டு அதனால் வளமான நில அமைப்போடு இருந்த காரணத்தினால் பண்டைய நிலப்பரப்புகளில் மிகவும் செழிப்பான தேசங்களுள் ஒன்றாக பேசப்படுகிறது. இது கீழே தேசத்தின் பெரும் வம்சங்கள் சிலவற்றை தந்த பெருமைக்குரிய நிலமாகும். காம்புஜம். பண்டை காலம் தொட்டே பரத வருஷத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட கீழே தேசம் இந்த காம்புஜம். கவுண்டியர் பரம்பரையில் வேந்தர்கள் வந்ததாக சொல்லப்படும் இந்த காம்புஜ தேசம் ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் கூட குறிப்பிடப்படுகிறது. இது மேற்கே பர்மா என்ற தேசத்தையும், தெற்கே கடலும் ஸ்ரீவிஜயமும், கிழக்கே வியட்நாம் என்றும் தன் எல்லைகளாக கொண்டிருந்த நிலப்பரப்பு. நமது கதையின் காலத்தில் இந்நிலத்தின் பெரும் பகுதி முதலாம் சூரியவர்மன் ஆட்சியின் கீழ் இருந்தது. தற்போதைய தாய்லாந்தின் பெரும் பகுதியை தனது கொடையின் கீழ் வைத்திருந்தது. தெற்கே மலேய தீபகற்பத்தின் இடதூச் வரை தன் நிலை கொண்டிருந்தது. மாதமாலிங்கம் அல்லது ஸ்ரீ தம்மராஜ நகரம், டான் மாலிங், டான் மீ லியூ, டாம்ப்ராலிங்கா என்றெல்லாம் குறிப்பிடப்படும் இது ஸ்ரீ தம்மராஜ நகரம் என்கிற ராஜ்யம். ஸ்வர்ண பூமியின் கிழக்கு கரையில் அமைந்திருந்த இந்த தேசம் பெரும்பாலும் தனி அரசாகவே விளங்கியது. சீன அவைக்கு பல காலம் தனியரசராய் பரிசில் அனுப்பி வந்த இந்த தேசமானது ஒரு சமயம் ஸ்ரீவிஜயத்தின் பிடியிலோ அல்லது காம்புஜத்தின் பிடியிலோ சிக்கியது. பின் சீன குறிப்புகளிலிருந்து மறைந்து போனது. எனினும் ராஜேந்திர சோழரின் படையெடுப்பு குறிப்பில் மாடமாலிங்கம் என்கிற தேசமாகவே இது அடையாளம் காணப்படுகிறது. நமது கதையின் காலகட்டத்தில் இது ஸ்ரீவிஜய பேரரசின் கீழ் இருந்ததா அல்லது காம்புஜத்தின் கீழ் இருந்ததா என்ற தெளிவில்லை. எனினும் காம்புஜ பேரரசர் சூரியவர்மர் இந்த ஸ்ரீ தம்மராஜ நகரின் இளவரசனாக இருக்கக்கூடும் என்ற ஒரு செய்தியை சாமதேவ விவம்சம் என்கிற நூல் நமக்கு சொல்கிறது. இது எத்தனை உண்மை என்பது நாம் அறியாத போதும் நம் கதையில் இந்த கருத்தை தழுவி ஸ்ரீ தம்ம நகரம் ஸ்ரீவிஜய பேரரசிடம் வீழ்ந்துவிட்ட முதலாம் சூரியவர்மரை தந்த மலாய் அரசு என்கிறே எடுத்தாள்கிறோம். கதை மாந்தர்கள். கோப்பரகேசரி ராஜேந்திர சோழன், சோழ சக்கரவர்த்தி. மதுராந்தக கண்டராதித்தர், உத்தம சோழரின் மகன், ராஜேந்திர சோழரின் சிறிய தாதை. ராஜாதிராஜன், ராஜேந்திர சோழரின் மகன், இளைய சக்கரவர்த்தி. இளைய ராஜேந்திரன், ராஜேந்திர சோழரின் மகன், பிற்காலத்தில் இரண்டாம் ராஜேந்திர சோழர். சுந்தர சோழ பாண்டியன், ராஜேந்திர சோழரின் மகன், ராஜராஜ பாண்டி மண்டலாதிபதி. வீரராஜேந்திரன், ராஜேந்திர சோழரின் மகன். அம்மங்கை, ராஜேந்திர சோழரின் மகள், கீழே சாளுக்கிய மன்னன் ராஜராஜ நரேந்திரனின் மனைவி.
அருள்மொழி நங்கை ராஜேந்திர சோழரின் மகள். ராஜராஜ நரேந்திரன் கீழே சாளுக்கிய மன்னன் ராஜேந்திர சோழனின் சகோதரி குந்தவை கீழே சாளுக்கிய விமலாதித்தன் ஆகியோரின் புதல்வன். பராந்தகன் ராஜாதித்தரின் மகன். அரிஞ்சயன் கண்டராதித்தரின் பெயரன். ஆதித்தன் ராஜாதிராஜனின் மகன். தனஞ்செயர் நானாதேசி திசை 1100வரின் தலைவர். ரத்னசேகரன் தனஞ்செயரின் மூத்த மகன். நித்திலங்குமரன் தனஞ்செயரின் இளைய மகன். பாலையூர் கிழவன் செட்டி பதினெண் விஷயத்தாரின் தலைவர். கண்டன் மருதன் பாலையூர் கிழவன் செட்டியின் மகன். வெண்காடன் மணி கிராமத்தார் குழுவினன். சதுர்வேதி ஸ்ரீ ஜெகநாதர் சோழ மண்டலத்தின் பிரதான மந்திரி. வீதி விடங்கன் ஸ்ரீ ஜெகநாதரின் மகன். அரையன் ராஜராஜன் சேனாதிபதி. வந்தியத்தேவர் சோழ சக்கரவர்த்தியின் அக்காவின் கணவர். பிரம்மராயர் ராஜேந்திர சோழ பிரம்மராயர் என்கிற நராக்கன் கிருஷ்ணன் தண்டநாதன். மாராயன் அருண்மொழி சேனாபதி பிரம்மராயரின் மகன். சேந்தன் மழபாடியார் சேனாதிபதி. கங்கை கொண்ட சோழ மிலாடுடையான் மலைய நாட்டு திருக்கோயிலூர் பகுதியின் மன்னன். சேனாதிபதி. மாராயன் மகேந்திரன் பல்லவரையன் உத்தம சோழ பல்லவரையரின் மகன், நாகை கூற்றத்து அதிகாரி. சங்கிராம பீமசேது ஸ்ரீவிஜய பேரரசர். சங்கிரம விஜய தர்ம பிரசன்ன தேவி கங்கபுத்ரி சங்கிரமரின் மகள். ஜெயபூபதி ஸ்ரீவிஜய நகர மன்னர். சூரியவர்மர் காம்போஜத்தின் மன்னர். மாடமாலிங்க இளவரசன் புத்திவர்மரின் மாமன். ஏர்லங்கர் மாதரத்து மன்னர். அமரதுங்கன் பீமசேதுவின் மருமான். அனிருத்தன் பர்ஹினத்து இளவல். வஜ்ரபாலன் மாடமாலிங்க அரசன். ஜெயசிங்கவர்மர் மாயிருடி கங்க அரசன். விக்ராந்தவர்மன் வளைப்பந்தூர் இளவல். சந்திரபானு மேவிளிம்பாங்க மன்னன். அபு தனஞ்சயரின் மகன், கடாரத்து வளர்ப்பு மகன். கஜபத்ர தேவசேனன் தக்கோலத்து அதிகாரி. சத்யசிருங்க அபராஜிதர் கடாரத்து வணிக செல்வர். மித்ராதேவி அபராஜிதரின் மகள். லின் சீன பெண் மித்ராவின் தோழி. மஞ்சு கங்கபுத்ரியின் தோழி. தாராதேவி நாடகக் கலைஞர். சுலைமான் கடாரத்து வணிகன். சாமன் கடாரத்து மாலுமி. ஸ்ரீவல்லபன் சோழத்து வணிகன். சோபமுத்திரன் சோழத்து வணிகன். புலகதன் ஈழத்து வணிகன். யோகசாரர் நாகை விகாரையின் தலைமை பிக்கு. ஜெயபாலர் நாகையின் பிக்கு. தம்மகீர்த்தி மலையூர் பிக்கு. நரோத்தமர் சாவகத்து சந்நியாசி.
ஓர் இரவு 1023ஆம் ஆண்டு, சூளாமணி விகாரை, ராஜராஜ பெரும்பள்ளி, நாகப்பட்டினம். சித்திரை மாதம் கிருஷ்ணபட்சத்து பின்னிரவை தாண்டிய வேளை. விடியலுக்கு வெகு அருகில் வந்துவிட்ட போதும் வானம் துளி கூட வெளிச்ச புள்ளிகளற்று இருளில் கரைத்த மை போல கருமையப்பி கிடந்தது. அதற்கு சரியாய் வெள்ளிகளும் கண்ணுக்கு புலப்படாமல் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. இரவு நேர உயிரிகளின் ரீங்கார இசைக்கு மத்தியில் சற்று தொலைவில் சீன பெரும்பள்ளியை அடுத்திருந்த அரசாங்க சாவடியில் வழக்கப்படி நான்காம் சாமம் துவங்கிவிட்டதை சொல்லும் மணியோசை கணீர் என்று ஒலித்து காற்றில் கலந்து வந்து செவி மோதுகிறது. அரவத்தின் சரசரப்பு போல கரையோடு முத்தமிடும் அலையின் இரைச்சல் மெலிதாக கேட்கிறது. அந்த கடல் அள்ளி தெளித்த காற்று படர்ந்து வந்து தோட்டத்து பவளமல்லி வாசனையில் மூழ்கி குளித்த மேனியில் குளிரில் தோய்த்து எடுக்கிறது. இவை எதனையும் பொருட்படுத்தாமல் இந்த அகால வேளையில் சூழ்ந்திருந்த இருளையும் குளிரையும் கூட பாராமல் இந்த இளம் துறவி எங்கு போய்க் கொண்டிருக்கிறார்? விகாரத்து பள்ளியின் விடுதிக்குள்ளிருந்து வெளிவந்து தோட்டத்தை தாண்டி பெரிய பிரகாரத்துள் நுழைந்து மாட விளக்குகள் ஆங்காங்கு விரைந்து போட்டிருந்த சிறு சிறு வெளிச்ச விரிப்புகளை கடந்து செல்லும் அவரது நடையில் கூர்ந்து கவனித்தால் ஒரு சிறு தடுமாற்றம் தெரிகிறதோ? நேரே ஆதுல சாலையையும் அதை அடுத்த உட்கட்டையும் கடந்து சன்னதிக்குள் நுழைந்தவர் மண்டியிட்டு அமர்ந்து ஒரு வெண்கல பிறையின் கற்பூர தீபத்தை ஏற்றுகிறார். அகிலும் சந்தனமும் கலந்த நறுமண புகையையும் சிறிதாய் எழுப்பிவிட்டு பின் அமர்ந்த நிலையில் தியானம் மேற்கொள்கிறார். சிறிது நேரத்தில் திறந்த அவ்விழிகள் எதிரிலிருந்த எல்லையில்லா இன்பப் பெருக்கை மனதில் எழுப்பக்கூடிய சாந்தி பொருந்திய அவலோகிதேஸ்வரர் பொன் திருவுருவை கண்டு ஆங்கையுடன் பருகியபடி கண்ணீர் சொரிந்து கொண்டிருக்க உதடுகளோ சன்னமான ஒலியில் ஜபிக்கத் தொடங்கின. அந்த கற்பூர தீப ஒளியில் இறைவனின் புன்னகை தந்த சாந்தியும் மந்திர உச்சாடனமும் அந்த துறவியின் படபடப்பை சற்றேனும் குறைத்திருக்க வேண்டும். இது போதும் என்பது போல அவர் மெதுவாக எழுந்து தன் இருப்பிடம் செல்ல துணிந்தார். கஜபதி என்ற இவர் தன் வாசம் முடித்து உரிய முறையில் ஜெயபாலராய் மாற்றம் கொண்டு இந்த விகாரையின் நிரந்தர வாசியாகி முழுதாய் 5 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. வந்த புதிதில் பலவிதமான மனசலனங்களால் தவித்த ஜெயபாலரிடம் ஒரு சிறு உபாயம் சொல்லி வைத்திருந்தார் தலைமை பிக்கு யோகசாரர். எப்போது மனச்சாந்தி குலைந்தாலும் யோசிக்காமல் ஒலி பொருந்திய இறைவனிடத்து சென்று மண்டியிட்டு விடு, கால நேரம் பாராதே என்பதுதான் அது. அதையும் தவிர்த்து நிர்மலமான நிச்சலமான குரு யோகசாரரின் முகத்தை காண்கையிலேயே குழப்பங்கள் கரைந்து போவது ஜெயபாலர் அனுபவத்தில் கண்ட உண்மை. அதன் பிறகு படிப்படியாக சஞ்சலங்கள் தோன்றுவது குறைந்து ஒரு சமயத்தில் நின்றும் போனது. ஆனால் ஏனோ சில தினங்களாய் பழையபடி மனம் அலைப்புற்று தவிக்கிறது. ஏது செய்ய எண்ணினாலும் உடலும் மனமும் உடன்பட மறுக்கின்ற விந்தை ஜெயபாலருக்கு புதிதாக இருந்தது.
கீழ்த்திக்கில் சாவகத்துக்கும் ஸ்வர்ண தீபத்துக்கும் புனித யாத்திரை சென்றிருந்த தலைமை பிக்கு யோகசாரர் ஸ்ரீ விஜய தேசமான கடாரத்திலிருந்து சில தினங்கள் முன்புதான் நாகைக்கு திரும்பியிருந்தார். அவர் வந்த தினத்திலிருந்துதான் ஜெயபாலர் மனத்திலும் இத்தனை குழப்பம். காரணம், எப்போதும் சாந்தியும் கருணையும் மட்டுமே பொங்கி வழியும் தலைமை பிக்குவின் முகம் என்றும் இல்லாதபடி சோர்ந்து சோபை இழந்து காணப்பட்டதாமாக இருக்கலாம். பொதுவாய் இதுபோல அயல் மண்ணிலிருந்து திரும்பியதும் முதற் காரியமாக பூசைக்கு ஏற்பாடு செய்யும் தலைமை பிக்கு இந்த முறை வழக்கத்திற்கு மாறாக தஞ்சைக்கு அல்லது காஞ்சிக்கு செல்ல துடித்தது கண்டு அதிர்ச்சியாகவும் இருக்கலாம். காரணம் யாதாயினும் குழப்பம் தீர்ந்த பாடில்லை. சோழ சக்கரவர்த்தியை இப்போது சந்திப்பது என்பது நடக்கிற காரியமா என்ன? புலி பதாகையை மேருவின் உச்சியிலேயே நாட்டிவிடும் லட்சியத்தோடு முயல்வோடு நார்த்திக்கிலும் திக்விஜயம் முடித்து இப்போதுதான் திரும்பியிருக்கிறார். ஈழம், பழந்தீவு, மலைநாடு, பாண்டிய நாடு இவைகளையும் பிடித்தது போதாது என்று சாளுக்கியர்களையும் சீண்டி தாண்டி கொண்டு சக்கரக்கோட்டம், மதுரை மண்டலம், நாமனக்கோணம், பஞ்சப்பள்ளி, ஒட்டரதேயம், கோசலம், தண்டபுத்தி, தக்கனலாடம், வங்காள தேசம், உத்திரலாடம் என ஜம்பு தீபத்தின் உத்திரபதத்திலே கங்கை வரை போயாகிவிட்டது. ஆசை யாரை விட்டது? அங்கிருந்து பொன்னும் பொருளும் அள்ளி வந்தது நிறைவை தரவில்லையோ என்னவோ? அந்த தேவகங்கையையே குவளையில் பிடித்து வந்து இங்கும் ஒரு மானுட கங்கை தயாரானது. கங்கை கொண்ட களிப்பில் நகரும் ஆலயமும் அருகே ஒரு ஏரியும் என தேவேந்திரனுக்கு ஒப்பாய் ஒரு திருநகர் எழுப்பி அதற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று நாமகரணம் சூட்டியிருக்கிறார்கள். அந்த புதிய தலைநகரில் விழா, பட்டம், பதவியேற்பு என்று இதற்கெல்லாம் ஓடுவதற்கே அந்த வேந்தனுக்கு நேரமில்லை. இருந்திருந்து இப்போது போய் பௌத்த பிக்குகளை காண அவருக்கு காலம்தான் ஏது? ஆனால் இதெல்லாம் யோகசாரருக்கு புரிந்தது போலில்லையே. இன்னும் சில காலம் வரை சக்கரவர்த்தி அவர்களை சந்திக்க இயலாது என்ற செய்தி கிடைத்த போதிலிருந்து அவ்வப்போது வருத்தம் மேவிய கண்களோடே இருந்தார் யோகசாரர். ஆயின் இன்றெல்லாம் அவர் இயல்பு நிலைக்கு வந்துவிட்டது போலத்தான் தோன்றியது. ஏன் முன்னை காட்டிலும் பொலிவான புன்னகையும் தென்பட்டது அவர் முகத்தில். ஆனாலும் ஜெயபாலருக்கு மனசஞ்சலம் குறைந்த பாடில்லை. என்ன காரணமோ விளங்கவில்லை. இதோ இப்படி அர்த்த வேளையில் விழிப்பு தட்டியதும் ஏதோ தப்பு நடந்துவிட்டது போன்ற உணர்வு சொல்லாமல் கொள்ளாமல் மனதில் வந்து ஒட்டி கொண்டது. யாரிடத்தில் போய் சொல்ல முடியும்? ஓரிரு நாழிகை நேரம் அப்படியும் இப்படியுமாய் புரண்டு புரண்டு படுத்து காலத்தை கழித்தவர் பிறகு அதுவும் முடியாமல் எழுந்து விட்டார். மனதை புரட்டிய ஒருவித குளிர். உடல் குளிரை பொருட்படுத்தவில்லையோ என்னவோ, நேரே இங்கே வந்துவிட்டார். எதிரே இருந்த இறைவனின் திருவடியோடு தொடர்பு எழுந்து குருவின் நினைவும் அவர் மனதில் மெல்ல இதம் பரப்பலாயின. ஆயினும் சன்னதியிலிருந்து வெளிவந்த சில வினாடிகளிலேயே மீண்டும் விபரீதம் என்பதை சொல்லும் படபடப்பு அவர் உள்ளத்தில் துளிர்விட்டது. விகாரை விழித்து கொள்ள இன்னும் ஒரு நாழிகைதான் இருக்கிறது. ஆனது ஆகட்டும் என்று எண்ணியபடி நேரே குருவின் இருப்பிடம் நோக்கி நடந்தார் ஜெயபாலர்.
அதீத சங்கோஜத்துடன் தயங்கி தயங்கி சத்தம் எழுப்பிய ஜெயபாலருக்கு வெகு நேரமாகியும் குருவிடமிருந்து எந்த சலனமும் வராமல் போகவே மீண்டும் பயம் வந்து பீடித்து கொண்டது. யாது செய்வது என்று அறியாமல் நின்று கொண்டிருக்கையில்தான் அந்த சப்தம் கேட்டது. தோட்டத்தில் யாரோ குதித்து ஓடும் சப்தம். இந்த வேளையில் அமைதி துயில் கொள்ளும் விகாரையில் ஓடுவது யாராக இருக்கக்கூடும்? எண்ணி குழம்பியபடி ஓசை வந்த திசையில் வேகமாக சென்று பார்த்த ஜெயபாலருக்கு சுற்று சுவருக்கு அப்பால் கடற்கரையை நோக்கி ஒரு உருவம் ஓடிக்கொண்டிருப்பது தென்பட்டது. அதன் வெண்ணிற அங்கி இருளார்ந்த அவ்வேளையிலே கடல் காற்றின் படபடப்பில் சிறு நாரை ஒன்று பறப்பது போல பறந்து சென்றது. அந்த உருவம் ஒரு முறை திரும்பியும் பார்த்தது. இவனா? இவன் எப்படி விகாரைக்குள்? ஏதோ நினைவு வந்தவராய் வேகமாய் மீண்டும் தலைமை பிக்கு அறையின் சமீபம் வந்தார். துடிக்கும் இதயத்துடன் திரை விலக்கி பார்த்தார். அங்கே தலைமை துறவி யோகசாரரின் எளிமையான வெண்ணிற படுக்கையை அவரது குருதி நனைத்து சிவப்பாக்கி இருக்க, நடுவயிற்றில் நடப்பட்டிருந்த குருவாளை சலனமின்றி பார்த்தபடி புன்னகை உறைந்த நிலையில் ஜெயபாலரை வரவேற்றது யோகசாரரின் உயிரற்ற உடல். படுக்கையின் கீழே அமைதியாய் கிடந்தது ஒரு ஓலை. வேக கதியில் அதை வரையப்பட்டிருந்த செய்தி பெரும் பிரளயங்களை ஏற்படுத்தி அதனால் ஒரு சாம்ராஜ்யத்தின் சரித்திரத்தையே மாற்றக்கூடிய சக்தி படைத்ததாக இருந்தது. மீதி கதையை முதலாம் அத்தியாயத்திலிருந்து தொடங்கலாம்.